வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தையல் பகுதி ப்ரா ப்ளவுஸ் எப்படி ஈஸி மெத்தடில் நம்ம கட் பண்ணுறதுன்றதை பேப்பர் கட்டிங்கில் நம்ம பார்க்க போகின்றோம். கூடிய விரைவில் வந்து ப்ளவுஸ் கட்டிங் நான் வந்து கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்குறேன். கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மெத்தடும் மிஷின் வந்து நான் சர்வீஸ் பண்ணிவிட்டு ரெடியாக எடுத்தோம். அதோட டீட்டெயில்ஸும் நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ ப்ரா கட்டிங் ப்ளவுஸில் நம்ம எப்பவும் போல் நான் வந்து ஏற்கனவே பதிவிட்ட வீடியோவில் வந்து எப்படி ப்ளவுஸ் அளவு முறையில் எடுக்கிறதுன்ட்டு நான் சொல்லி கொடுத்தேன். அதே மெத்தடை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு பேக்கு ஃப்ரண்ட்டு ஒன்றா எடுத்துகிட்டு பேக்கை வந்து தனியாக பிரித்து போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட்டை வந்து தனியாக எடுத்துக்கோங்க. பேக்கில் வந்து நான் நெக் டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நெக்கோட இறக்கம் கொடுத்துருக்கேன். இந்த வந்து ஸ்டார் மாதிரி வந்து இங்கே நெக்லஸ் ஷேப்பில் நான் கொண்டு வரணும். அதற்கு வந்து இங்கேருந்து நம்ம ஷோல்டரோட அளவு இங்கே தான் வச்சுக்கோங்க. ஷோல்டர் அளவு எடுத்தோம்னா இங்கே எடுத்திருக்கீங்க ஷோல்டர் அளவு, அதுலேருந்து 1 இன்ச்சஸ் தள்ளிக்கோங்க. தள்ளிட்டு அங்கேருந்து இன்ச் டேபிள் 1 இன்ச்சஸ் வைங்க. திருப்பியும் ஸ்லாண்ட் பண்ணி 1 இன்ச்சஸ், திருப்பியும் 1 இன்ச்சஸ் வச்சு இந்த மாதிரி ஜிக்ஜாக் நீங்கள் போட்டுடணும். இங்கே வந்து இதுதான் ப்ளவுஸோட நெக்கு இறக்கம்னா கொஞ்சம் கீழே இறங்குனா தவறில்லை. அப்போ நெக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி கர்வ் பண்ணி நம்ம நெக்லஸ் மாடல் கொண்டு வரணும்னா இந்த மாதிரி வரும். கர்வ் வளைவு இந்த மாதிரி நம்ம கொண்டு வரணும்னா கொஞ்சம் கீழே இறங்கி ஷார்ப்பாக கொண்டு வந்தால் தான் அந்த நெக்கோட ஃபினிஷிங் தெரியும் கிடைக்கும். பேக் சைடு வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து எப்படி கிடைக்கும்னா இந்த மாதிரி ஸ்டார் மாதிரி வரும் உங்களுக்கு. இது வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், அழகாக பேக் சைடு பார்க்குறதுக்கு. இது இப்படி வரும் ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸு தான் நான் வந்து இப்போ கொடுத்துருக்கேன். பேக் கட்டிங் ப்ளவுஸ் ஸ்டார் மாதிரி. இந்த இடம் வந்து நீங்கள் வியா ஆக்கலாம், பாவா கூட மாற்றிக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இதில் வந்து நீங்கள் ஆரி ஒர்க்கு கூட பண்ணிக்கலாம். இது மாதிரி கொடுத்துட்டு இங்கேருந்து தெரியும், எப்பவும் போல் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். 1 சென்டிமீட்டர் வச்சு ஸ்லாண்ட் பண்ணி இங்கே 1 இன்ச்சஸ்க்கு கர்வ் பண்ணிவிடுங்க. கீழே வந்து 2 இன்ச்சஸ் வச்சுடுங்க. பின்பக்கம் வந்து உங்களுக்கு இப்போ வந்து அளவு முறை கிளியராக தெரிஞ்சிருக்கும். அடுத்து வந்து ஃப்ரண்ட்டு, இதுதான் ரொம்ப முக்கியமான பகுதி. இதில் வந்து நம்ம எப்பவும் போல் நான் சொல்லியிருக்கேன், எப்போவுமே சென்ட்ரு டாட்டு கீழே வர சென்ட்ரு டாட்டு வச்சு தான் நம்ம மையமாக வச்சு தான் 4 கட்டு, 2 கட்டு, 3 கட்டு ப்ளவுஸு, ப்ரா ஷேப் ப்ளவுஸ் எல்லாம் நம்ம ட்ரா பண்ணணும். அந்த ஷேப்பு நம்ம அந்த மாதிரி மையமாக வச்சு பண்ணும்போது அப்போ தான் ஷார்ப்பாக ஷேப் கிடைக்கும். இப்போ நான் வந்து இதே மாதிரி தான் இந்த பெல்ட் எடுத்துடுறேன். எடுத்துட்டு 3 4 5 கொடுத்துட்டு சென்டரில் 3 இன்ச்சஸ் ஹைட்டு வச்சுருக்கேன். இதுதான் ஹைட்டு. அங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் உயரம் வச்சு புள்ளி வச்சுருக்கேன். இங்கேருந்து இங்கே 1 இன்ச்சஸ் வச்சுட்டு இந்த இடம் டாட் வருது இல்லைங்களா, இப்படி சைடு டாட் பட்டன் பெட்டிக்கு அந்த இடம் ஆரம்பிச்சுட்டு இந்த இடத்துல இந்த பெல்ட்டு இறக்கும், அந்த இடம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கேருந்து அப்படியே கர்வ் பண்ணி நீங்கள் இப்படியே வளைச்சி கொண்டு வந்து இதில் சேர்க்குறீங்க. அதே மாதிரி இங்கே நெக்குலேருந்து ஆரம்பித்து ஆமுல் வந்து 2 இன்ச்சஸ் தையலுக்கு 2 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 2 இன்ச்சஸ் தையலுக்கு 2 இன்ச்சஸ் டாட்டு பிடிக்கிற இடம். இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் நம்ம வந்து டாட் வச்சு இந்த வளைவு நம்ம போடணும். இவ்வளோதான். மற்ற டாட்டெல்லாம் எதுவுமே வராது. இந்த சென்டர் டாட்டு மையமாக வச்சுட்டு தான் நம்ம இந்த ட்ரா பண்ணுறோம். ப்ரா ஷேப்பும் ப்ளவுஸை இந்த ப்ரா ஷேப்பில் வந்து இது வந்து கொஞ்சம் இப்படி வரணும். இந்த மாதிரி கொண்டு வாங்க. அதுக்கு கொஞ்சம் மேலே ஏறுனா தவறு இல்லை, அதுக்குன்னு ரொம்பவே ஏற்றாதுங்க. ஆஃப் இன்ச்சஸ் ஃப்ளாட்டாக இருக்கிறதுக்கு இப்படி வரணும், இந்த மாதிரி. அதே மாதிரி நான் இங்கே வந்து வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். நம்ம கட்டிங் வந்து போடுறது இது 1, இந்த ஷேப்பு 2, இப்படி இப்படி வருது இல்லைங்களா. இந்த பீஸ் வந்து சைடில் இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் இது வரைக்கும் இப்படி ஜாயின் பண்ணி நீங்கள் திருப்பிடுங்க. இந்த மாதிரி ஜாயின் பண்ணி நீங்கள் திருப்பிட்டு இது இந்த இடத்துல இந்த போர்ஷன் வரும். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த போர்ஷன் வரும். இது வந்து இதில் ஜாயிண்ட் ஆகும். இது வந்து ஆமூல் கிட்ட. உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் வரைஞ்சது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி தான் நம்ம கட்டிங் வரும். இது ஒரு கட்டிங், இது 2 3 கட்டிங் ப்ரா மாடலுக்கு இப்படி எடுத்துன்னு வந்து இப்படி ஸ்டிச் பண்ணணும்.
இப்போ ப்ரா கட்டிங் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் எப்பவும் போல் நான் சொல்லிடுறது தான் ஹைட்டு, அப்புறம் ஸ்லீவோட இறக்கம். இறக்கம் இந்த இடத்துல வந்து 3.5 இன்ச்சஸ் தான். எல்லாருக்குமே நீங்கள் தாராளமாக வைக்கலாம். 3.5 இன்ச்சஸ் இங்கேருந்து, அதாவது ஹைட்டில் இருந்து ஒரு பாக்ஸ் மாதிரி ஃபஸ்ட்டு போட்டுருங்க. இந்த இடத்துல வந்து மடிப்பு இருக்கணும், அதாவது ஃபோல்டு. ஃபோல்டுனா மடிப்பு. இந்த பக்கம் கட்டிங்கே வராது. இந்த பக்கம் வந்து ஒரு கட்டிங்கு, ஒரு கட்டிங்கு, ஒரு ஃபோல்டு வரும். இப்போது நீங்கள் வந்து இந்த இடத்துல எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஹைட்டு 1 சென்டிமீட்டருக்கு மேலே ஹைட் வச்சு பாக்ஸ் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த ஆப்போசிட் சைட் 3.5 இன்ச்சஸ் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே ஒரு ஸ்லாண்டிங் லைன் கொடுத்துட்டு சென்டர் பாயிண்ட்டு வச்சுட்டு இது இந்த சென்டருக்கு நடுவில் சென்டரு, இந்த சென்டருக்கு நடு சென்டர் 1 சென்டிமீட்டர் கீழே இருக்கணும், இங்கே 1 சென்டிமீட்டர் மேலே. இந்த இடத்துல 1 இன்ச்சஸ் தள்ளி இந்த கர்வ் சென்டர் வந்து இப்படி டச் பண்ணி சென்டர் டச் பண்ணி இதில் ஜாயின் பண்ணணும். இப்போ இங்கே வந்து கீழ் டவுன் ஸ்லீவு அதில் 1 இன்ச்சஸ் 2 இன்ச்சஸ் வைங்க. பாடிக்கு எத்தனை இன்ச்சஸ் வைக்கிறீங்களோ அதே தான் ஸ்லீவுக்கும் நீங்கள் வைக்கணும். இப்போ உங்களுக்கு ரொம்ப அருமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். கட்டிங் வந்து நான் எப்படி ஸ்டிச் ப்ரா கட்டிங் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்றதை நான் இப்போ காண்பிக்கிறேன். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்க, நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கேன் நான். இதில் ஸ்டிச் பண்ணும்போது இதை வந்து இப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்த இப்படி ஃபோல்ட் பண்ணிட்டா நம்ம இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை ஸ்டிச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. ஸ்டிச் பண்ணிங்கன்னா இதை இப்படி ஸ்டிச் பண்ணுறோம். நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இங்கே பஃபியாக டாட் கிடைக்கும். இந்த போர்ஷன் வந்து இது வரைக்கும் கட் பண்ணிங்கன்னா போதும். இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு இதை வந்து இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். ராங் சைடு இப்படி திருப்பி ஜாயின் பண்ணி திருப்பினீங்கன்னா கப்போட ஷேப் வந்து உங்களுக்கு அருமையாக கிடைக்கும். இப்போது நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது பெல்ட்டு, இது நெக் போர்ஷனு, இது வந்து ப்ரா ஷேப் தானுங்களா, அதனால் இப்படி 2 பீஸ்க்கு தனியாக கட் பண்ணிட்டேன். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இது பெல்ட்டு, இது கீழ் போர்ஷன், இது மேலே இப்படி வரும் நெக் போர்ஷனாக. இந்த பீஸ் தனியாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது வந்து இந்த மாதிரி வரும். இப்போ நமக்கு ஜாயின் பண்ணுறது ஃபஸ்ட்டு எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு இதையும் இதையும் இந்த போர்ஷனில் ஃபஸ்ட்டு பெல்ட்டை வந்து ராங் சைடு திருப்பி ஸ்டிச் பண்ணிட்டு திருப்பிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, இதை இந்த மாதிரி ராங் சைடு திருப்பி ஸ்டிச் பண்ணிவிட்டு நீங்கள் திருப்பிக்கோங்க. திருப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்கும். இப்படி கிடைக்கும் உங்களுக்கு ஷேப்போட. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஷேப்போட கிடைக்கும். இப்படி ஸ்டிச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். சூப்பராக அருமையாக ப்ரா ஷேப் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த கட்டிங் வந்து பேப்பரில் தான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு இன்னுமே நல்லாவே புரியும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு தையல் பகுதி இதை விட சிறப்பான ஒரு பகுதியை பார்க்கலாம். நன்றி.